கிரேப்ஸ் ஜூஸை குறிக்குதுன்னு நினைக்கிறேன். ஆங்கிலத்துல வேற வேற வார்த்தைகளுக்கு அது வேற வேற பழத்துல இருந்து எடுக்கப்படுறதுங்கிற அர்த்தம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுல ஒயின் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை திராட்சை பழத்துல இருந்து எடுக்கிறது. இப்ப திராட்சை அப்படிங்கிறதுக்கே கூட ஒரு சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருக்கான்னு தெரியல, கன்னியாகுமரியில இருக்கு. அதாவது கொல்லாம்பழம்னு ஒரு பழம் உண்டு, அண்டி பருப்பெல்லாம் விளையிற பழம். அத முந்திரின்னு சொல்லுவாங்க. முந்திரி கொத்துன்னு ஒரு தின்பண்டம் உண்டு. அங்க முந்திரிங்கிறது திராட்சை, திராட்சை மாதிரி உருண்டை உருண்டையா கிளஸ்டரா இருக்கிறதுனால அதுக்கு முந்திரி கொத்துன்னு பேரு. அதனால முந்திரி அப்படிங்கிற வார்த்தை பல அர்த்தம் உள்ளதாக பயன்படுத்தப்படுது.